இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கோவில் புளியோதரையை எப்படி வீட்டிலேயே பொடி அரைச்சி நல்லா ஈஸியாக செய்யலானோ, இந்த புளியோதரைக்கு சூப்பரான ஒரு தேங்காய் துவையல் ரெசிபியும் இது கூட நம்ம பார்க்க போகிறோம். இந்த துவையல் புளியோதரைக்கு மட்டும் இல்லை, சூடான ஒயிட் ரைஸ் கூட பிசைஞ்சு ஒரு அப்பளம் மட்டும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், குழம்பே தேவையில்லை. செய்யலாமா? இப்போ ஒரு பேனில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, இது கூட ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம், முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு வரமல்லி, இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு. இது எல்லாத்தையும் நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா இதை வறுத்து தனியாக எடுத்து வச்சு இது ஆறுனதுக்கப்புறமா மிக்ஸி ஜாரில் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக நல்லெண்ணெய், ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்து, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு இதையும் சேர்த்துட்டு கடலைப்பருப்பு பொரிஞ்சதுக்கப்புறமா 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தோல் நீக்கின நிலக்கடலை இதையும் சேர்த்துட்டு 2 பச்சை மிளகா, 7 பல்லு பூண்டு தட்டி இதோட சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 3 வரமிளகா இதையும் சேர்த்துட்டு கடலையெல்லாம் நல்லா பொன்னிறமானதுக்கப்புறமா ஒரு 2 பெரிய வெங்காயம் இந்த மாதிரி பொடியாக சாப் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த பெரிய வெங்காயமும் சேர்த்துட்டு வெங்காயம் பாதி அளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிறதையும் பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது கூட வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா 2 தக்காளி இதையும் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து தக்காளி வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வரணும். இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா ஒரு பெரிய லெமன் சைஸ் புளியை ஊற வச்சுருக்கேன். அந்த புளி கரைசலை வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு, நான் வந்து 3 பேர் சாப்பிடக்கூடிய அளவில் சாதம் செய்கிறேன். ஸோ ஒரு லெமன் சைஸ் புளி சரியாக இருக்கும். இந்த புளிக்கரைசலையும் இதோட ஆட் பண்ணிவிட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் இதோட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த புளிக்கரைசல் நல்லா கொதித்து இதில் இருக்க தண்ணியெல்லாம் இந்த அளவுக்கு நல்லா வற்றி வரட்டும். வற்றி வந்ததுக்கப்புறமா நம்ம இந்த வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பொடியை வந்து இதோட ஆட் பண்ணிவிட்டு ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயம் இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இது கடைசியாக வந்து நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் கடைசியாக ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணி இதை நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு நல்லா இந்த அளவுக்கு நல்லா வற்றி வரணும். இந்த அளவுக்கு நல்லா வற்றி வந்ததுக்கப்புறமா பாருங்கள் எந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குதுன்னு. இதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு அரை கிலோ அரிசியை வந்து நான் சாதம் வடித்து நல்லா ஆற வச்சு எடுத்திருக்கேன். அந்த சாதத்தை நான் இது கூட சேர்த்துட்டு சாதம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு 3 பேர் சாப்பிடக்கூடிய அளவில் செஞ்சுருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி சாதமும் இந்த புளிக்கரைசலும் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து நான் வந்து ஒரு தேங்காய் துவையல் தான் செய்ய போகிறேன். அது எப்படி செய்யணும்னு பார்க்கலாமா? இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிறேன். இதை தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் தான் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். பெரிய தேங்காயில் வந்து ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்துக்கிறேன். 5 வரமிளகாய் இதோட எடுத்துக்கிறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இது கூட 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை அதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இந்த பொட்டுக்கடலையும் தேங்காயும் நல்லா வந்து பொன்னிறமாக வறுத்து வரணும். ரொம்ப இல்லை, ஒரு அளவுக்கு ரெண்டுமே பொன்னிறமாக வர அளவுக்கு வறுத்துட்டு இது கூட ஊற வச்ச புளியை கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறமா கடைசியாக ஒரு 4 பல்லு பூண்டு சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இது ஆறுனதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பும் கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து துவையல் பக்குவத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த துவையல் வந்து தோசை இட்லிக்கும் சூப்பராக இருக்கும். ஒயிட் ரைஸ் கூட வச்சு பெசஞ்சு சாப்பிட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும். இந்த கோவில் புளியோதரை வித் இந்த சட்னி கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை.
சூப்பரான கோவில் புளியோதரையை வீட்லேயே ஈஸியாக எப்படி பொடி அரைச்சி செய்கிறதுன்னு தான் நாம் இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நிறைய பேர் நம்ம சேனல் பார்க்குறீங்க, இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும்.